அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கிறதுனால இந்த வருடம் முழுக்க, அதாவது இந்த 2025 தொடங்குனதுல இருந்து நமக்கு என்னென்னவெல்லாம் வந்து வாழ்க்கையில் பிடிக்காத விஷயங்கள் நடந்திருந்ததோ அதெல்லாம் இன்றோடு தொலைந்து இனி வரக்கூடிய இந்த புத்தாண்டில் அது மாதிரி ஒரு நிகழ்வுகள் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இதே மாதிரி காரணத்துக்காக செய்ய வேண்டிய மிளகு பரிகாரம் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இன்று இரவு 11:59 அந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இன்று வந்து நமக்கு இந்த December 31, அதாவது மாதத்தின் கடைசி நாள், சரிங்களா? அதே போல் வருடத்தின் கடைசி நாளும் கூடவே கிருத்திகை வந்து இருக்குது. இந்த கிருத்திகை நட்சத்திரங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள்னு சொல்லலாம். முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய கிழமை வந்தாலும் சரி, திதி வந்தாலும் சரி, மிளகு வச்சு பரிகாரம் செய்யும்போது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதனால் நான் இப்போது அந்த மிளகு பரிகாரம் சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் செய்யறதுனா தாராளமாக வந்துட்டு செய்யுங்க. சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஒருவேளை உங்களால் அந்த ஒரு பரிகாரத்தை செய்ய முடியவில்லை அப்படிங்கும்போது இந்த ஒரு பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரம் வந்து எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பல்வேறு விதமான கஷ்டங்கள் நீங்குவதற்குங்கிறத காட்டிலும் பண கஷ்டம் நீங்குவதற்கு இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மிளகு பரிகாரம் எல்லா பிரச்சனையும் தீர்க்கும். இது வந்து பண கஷ்டத்தை வந்து தீர்க்கும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ரெண்டையுமே நாங்கள் செய்யலாமா அப்படின்ட்டு. தாராளமாக செய்யுங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா அற்புதமான வாய்ப்பு. அதனால் தாராளமாக ரெண்டையுமே செய்யறதுனாலும் செய்யுங்க. இதையுமே நீங்கள் 11:59 செய்யறது சிறப்பு. இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் செய்யலாம், எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் செய்யலாம். சரி, இதுக்கு ஏதாவது டைமிங் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டைமும் கிடையாது. ராகு காலம் யமகண்டம்லாம் பார்க்க தேவையில்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நைட்டு 11:59 நீங்கள் இதை செஞ்சீங்கன்னாவே போதும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து பண கஷ்டம் நீங்குவதற்கான பரிகாரம்னு சொல்லியாச்சு இல்லையா? அப்போ ஏதாவது ஒரு காசு வந்து வேணும். நீங்கள் 5 ரூபாய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு பணவசிய காசு அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குபேரருக்கு உரியதும் கூட.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா புதன்கிழமைனால இருக்குது. புதன் பகவானுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5 இங்கே ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதனால் ஒரு 5 ரூபாய் காசு எடுத்துக்கோங்க. முன்னாடியே சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு கழுவிக்கோங்க. அதன் பிறகு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காப்பித்தூள் வந்து தேவைப்படுது. இந்த காப்பித்தூள் வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நம்மளுடைய சேனலில் ஒரு 2 வருஷம், அதாவது சேனல் ஆரம்பித்த புதுசில் நான் செய்முறை விளக்கத்தோடவெல்லாம் வந்து செஞ்சு காட்டியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அப்படியே வந்து விட்டாச்சு. அது வந்து எனக்கு ஞாபகமே வரல அதை செய்யணும் அப்படின்னுட்டு. இன்றைக்கி தற்செயலாக நம்மளுடைய சேனல் அப்படியே ரிவ்யூ பார்த்துட்டு இருக்கும்போது சடனாக அது வந்து என் கண்ணில் பட்டுச்சு. அப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த பிரபஞ்சமானது இன்றைக்கி இந்த பரிகாரத்தை உங்களுக்கெல்லாம் சொல்ல சொல்லி என்னை தூண்டுது அப்படின்னுட்டு. அதனால தான் மறுபடியும் இதை வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இந்த காப்பித்தூள் பார்த்திங்கன்னா ஒரு கசப்பு தன்மை உடையது அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்மளுடைய கஷ்டங்களை போக்குவதற்கு, பண கஷ்டம் நீங்குவதற்கு இதை நம்ம பயன்படுத்தி செய்யக்கூடிய பரிகாரம் உதவியாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம், சரிங்களா? நீங்கள் இன்ஸ்டன்ட் காஃபி பொடி வச்சுருந்தாலும் சரி, இல்லை சாதாரண காஃபி பொடி வச்சுருந்தாலும் சரி, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும், சரிங்களா? இது ஒன்றே ஒன்று தேவை. ஒருத்தர் சிலருக்கு பார்த்திங்கன்னா சந்தேகம் வரும், இதெல்லாம் ஒரு பரிகாரமாக, காஃபி பொடியை வச்செல்லாம் செய்கிறோமா, புதுசாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு சக்தி இருக்குது. அதை வந்து நம்ம செஞ்சு பார்த்து அனுபவிக்காத வரைக்கும் அதனுடைய அற்புதம் வந்து நமக்கு தெரியாது, சரிங்களா? நம்ம ஒன்றும் பெருசாக கடையில் போய் வாங்கிட்டு வந்து செய்ய போகிறது கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற காப்பித்தூள் கொஞ்சம் எடுத்து செஞ்சு பார்க்க போகிறோம், சரிங்களா? இதன் மூலமாக நமக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னா நல்லது தானே, நம்மளுடைய வாழ்க்கை மாறும், பண கஷ்டம் நீங்கும் அப்படிங்கும்போது நல்லது தானே. அதனால் சும்மா வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது உள்ளங்கையில் லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. இந்த 5 ரூபாய் காசு இருக்குது இல்லையா, இந்த 5 ரூபாய் காசை அதுக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க. இப்போது தண்ணீர் வர மாதிரி ஒரு இடம், அதாவது ஒரு பக்கத்தில் டேப் இருக்குதுன்னா அங்கே போய் நின்றுக்கோங்க. இல்லை வாஷ் பேசன், இல்லைன்னா சிங்க்கு, இந்த மாதிரி நின்றுக்கோங்க. அந்த மாதிரி இடம் இல்லாதவங்க ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் 2 கையும் உள்ளே விடுற மாதிரி அகலமான பாத்திரமாக ஒன்று எடுத்துகிட்டு அதில் வந்து தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த காப்பித்தூளை இடது கையில் வச்சுருக்கீங்க, காசையும் வச்சுருக்கீங்க இல்லையா? இப்போ வலது கை கொண்டு முடிக்கிட்டு, இன்றோடு உங்களுடைய பண கஷ்டம் எல்லாம் நீங்கணும், தடைப்பட்ட பணமெல்லாம் என்னை தேடி வரணும் அப்படிங்கிற மாதிரி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். அதாவது என்னை பிடித்திருக்கக்கூடிய இந்த வறுமை நிலை நீங்க வேண்டும், பணம் பல மடங்கு தேடி வர வேண்டும், பணத்தடை நீங்க வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். I released from all money issues, அதாவது பணம் தொடர்பான எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் நான் வந்து விடுதலை ஆகிறேன், நான் வந்து ஃப்ரீ ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஐ ரிலீஸ்டுன்னு சொல்லுங்கள், இல்லை I free from all type of money issues இந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா தமிழ்லேயே கூட சொல்லுங்கள், நான் எல்லா வித பண பிரச்சனையிலிருந்தும் மீண்டு வருகிறேன், விடுதலை ஆகிறேன், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இத்தனை முறை அத்தனை முறைன்ட்டுலாம் இல்லை, நீங்கள் வந்துட்டு தோன்ற அளவுக்கு வந்துட்டு சொல்லலாம். சொல்லி முடிச்சுட்டு அப்படியே கையை ரப் பண்ணிகிட்டே இருக்கீங்க இல்லையா? இப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னா, அந்த பைப்புக்கிட்ட நின்றுட்டு இருக்கிறவங்க பைப்பை திருவி விட்டு அப்படியே வந்து உங்களுடைய கையை வந்து கழுவுங்க. பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த பாத்திரத்துக்குள்ளே கையை விட்டு கழுவிக்கோங்க. சரிங்களா? நல்லா வந்துட்டு கழுவிக்கோங்க. நீங்கள் இப்படி ரப் பண்ணுறீங்க இல்லையா, காப்பித்தூளோட காசை சேர்த்து இந்த மாதிரி தேய்க்கும் போது அந்த காசு கீழே விழுகாத மாதிரி பொறுமையாக வந்து பார்த்து பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ வந்துட்டு கையை கழுவி முடிச்சாச்சு. இந்த 5 ரூபாய் காசை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நாளை நாளில் நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொருட்கள் வந்து வாங்குவோம். அதுவும் மங்களகரமான பொருட்கள் வாங்குறது நல்லது. அது பூவாக இருக்கலாம், மஞ்சளாக இருக்கலாம், குங்குமமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி எந்த பொருள் வாங்கினாலும் சரி, அதுக்கு நீங்கள் இந்த காசை வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. ஒரு 10 ரூபா நீங்கள் உங்கள் காசு எடுக்கிறீங்கும் போது கூட 5 ரூபாவை இதை எடுத்து ஏதாவது ஒரு மங்கள பொருள் வாங்குறதுக்கு வந்து பயன்படுத்துங்க. கண்டிப்பாக வந்து நல்ல செலவுக்கு தான் இதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தணும். செலவு பண்ணாமலாம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நாளைக்கு நீங்கள் இந்த காசை வந்து செலவு பண்ணணும். நல்ல விஷயத்துக்காக பண்ணுங்கள். தான தர்மம் செய்கிறதுனா கூட தாராளமாக வந்துட்டு செய்யுங்க. சரி, இப்போ வந்து இந்த காசை நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். நம்மளுடைய கையை வந்து இந்த காப்பி தூள் வச்சு கழுவணும் இல்லையா? அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஈர கையை எதுலேயுமே வந்து துடைக்கக்கூடாது. அதாவது நம்ம பாத்திரம்லாம் கழுவிட்டு அப்படியே நைட்டியில் சாரியிலலாம் துடைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நீங்கள் துடைக்கக்கூடாது. டவல்லையும் துடைக்கக்கூடாது. இதை வந்து நீங்கள் காற்றுலேயே அப்படியே வந்து உலர வைக்கணும். இப்போ ஃபேன் போட்டுட்டு இந்த ஃபேன் கடியில் நின்றுட்டு உங்கள் கையை வந்து நீங்கள் அப்படியே வந்து கிளாப் பண்ணலாம். இல்லைன்னா வெளியில் வந்து நின்றுட்டு இயற்கையான காற்று வருது பாருங்கள், அதில் நீங்கள் அப்படியே கை தட்டி இந்த கையை வந்து காய வைக்கலாம். இதை வந்து நீங்கள் துடைக்கக்கூடாது. சரிங்களா? அது இயற்கையாக வந்துட்டு அப்படியே வந்து ட்ரை ஆகணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பரிகாரம். எல்லாருமே வந்துட்டு செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.